Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில ஒருத்தவங்க தான், நம்மளுடைய உறவுல ஒருத்தங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய உறவுல ஒருத்தங்களான புஷ்பா ரத்தினம் அண்ணையா அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். அந்த சோல் பாக்ஸ் இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அன்பை பரிமாறும் அற்புதமான தருணம், அன்புக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பான ஆத்மா அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்க, அந்த அன்பை பார்ப்பதற்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். இதை நம்பணும்னு யாரும் எந்த இடத்துலையும் சொல்ல, இது அவங்களுடைய ஃபேமிலிக்காக, அவங்களுடைய நம்பிக்கைக்காக, அவங்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு நிகழ்வு. வாங்க போலாம். ஹாய், வணக்கம் புஷ்பா ரத்தினம் அண்ணையா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் புஷ்பா ரத்தினம் அண்ணையா, அவங்களுடைய ஆன்மா இருக்கா? அவங்களுடைய கேள்வி எல்லாமே நான் எழுதி வச்சிருக்கேன். அவங்க கேட்ட கேள்வி தான் கேட்க போறேன். மறுபடியும் அவங்கள அழைப்போம். புஷ்பா ரத்தினம் அண்ணையா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க. நீங்க இல்லாததை நினைச்சு உங்க பேரன் அழுது கொண்டு இருக்கிறார். உங்கள் பேரன் விதுவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க இல்லாததை நினைச்சு ஏங்கி அழுது கொண்டு இருக்கும் உங்களுடைய பேரனுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல உங்களுடைய அன்பான பேரனுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல போறீங்க? விது விரும்பும் எதிர்காலம் இருக்குமா? உங்கள் பேரனுக்கு அவர் விரும்பும் எதிர்காலம் இருக்குமா? அவர் ஆசைப்படுற அந்த விஷயம் அவருக்கு கிடைக்குமா? அவர் ஆசைப்படுற எதிர்காலம் அவருக்கு கிடைக்குமா? அதுக்கு நீங்க துணை. நீங்கள் இல்லாத இடத்தில் இருக்க முடியாதுன்னு அவர் ஃபீல் பண்றாரு. அவர் சைப்ரஸ் செல்ல முடியுமா? நீங்கள் இல்லாத இடத்துல அவர் இருக்கிறதுக்கு விரும்பல அப்படிங்கும் பொழுது அவர் விரும்புற இடத்திற்கு செல்ல முடியுமா? செல்லலாமா? உங்களுடைய உத்தரவு கிடைக்குமா?
இத்தாலியில் இருக்கும் உங்கள் மகனுக்கு என்ன சொல்ல வேண்டும்? உங்க இத்தாலியில் இருக்கக்கூடிய உங்க மகனுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு பேத்திக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு பேத்திக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் அன்பு பேத்தியிடம் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் அன்பு கணவருக்கு நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்னவாக இருக்கும்? அன்பான கணவர், உங்களுடைய அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அதை நீங்க சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து உங்க ஃபேமிலி ஆசைப்படுறாங்க. உங்களுடைய அன்பு கணவருக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான கணவருக்கு அன்பான வேண்டுகோள் என்ன? உங்களுடைய மூத்த மகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மூத்த மகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான மூத்த மகளுக்கு இன்னும் ஏதாவது தகவல் இருக்கா?
இரண்டாவது மகள் சுபா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இரண்டாவது மகள் சுபா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இரண்டாவது மகள் சுபா அவர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய அன்பான இரண்டாவது நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. உங்களுடைய இரண்டாவது மகள் சுபா அவர்களிடம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இரண்டாவது மகள் சுபா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் சுபா ரத்தினம் அம்மா, உங்கள் குரலுக்காக. உங்கள் மருமகன் நிர்மல் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மருமகன் நிர்மல் அவர்களுக்கு ஏதாவது விஷயம் வச்சிருக்கீங்களா? அவர்கிட்ட நிர்மல் அவர்கள்ட்ட என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள் மருமகன் நிர்மல் அவர்கள்ட்ட என்ன பேச ஆசைப்படுறீங்க? உங்கள் மருமகன் நிர்மல் அவர்களுடைய அக்கா ஜெயந்தி அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்க குடும்பத்தாருக்கு. உங்களுடைய மருமகன் நிர்மல் அவர்களின் இரண்டாவது சகோதரி கலா ஜெயந்தி அவங்களுக்கு, அவங்க அழுது கொண்டு இருக்காங்க உங்களை நினைச்சு, அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல போறீங்க? என்ன வார்த்தை அவங்களுக்காக வச்சிருக்கீங்க? உங்களுடைய மருமகன் அவர்களுடைய சகோதரிகள், அதாவது வந்து கலா ஜெயந்தி இருவருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க பேசுங்க புஷ்பா ரத்தினம் அம்மா, நீங்க பேசுங்க. உங்களுடைய குரலை கேட்பதற்காகத்தான் உங்கள் உறவுகளும் உங்கள் ரத்தங்களும் காத்து கொண்டிருக்கிறது கண்ணீர் மல்க. ஓகே. உங்கள் ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எந்த கடவுளை பார்த்தீங்களா? உங்களுடைய ஆத்ம உலகத்துல கடவுளை சந்திச்சீங்களா? நிம்மதியாக இருக்கீங்களா? உங்களுக்கு நிம்மதி இருக்கா? நிம்மதியாக இருக்கீங்களா? ஆத்ம உலகத்துல, ஆத்ம உலகத்துல நிம்மதியா இருக்கீங்களா? மீண்டும் உங்களுக்கு எங்கே பிறப்பு, எப்போ பிறப்பு? மீண்டும் உங்களுடைய பிறப்பு எங்கே, எப்பொழுது? மீண்டும் உங்களுடைய பிறப்பு எங்கே, எப்பொழுது தொடரும்? மீண்டும் உங்களுடைய பிறப்பு எங்கே, எப்பொழுது தொடரும்? கண்ணீர் மல்க காத்து கொண்டிருக்கும் உங்கள் அன்பான குடும்பம், உங்கள் அழகான பேரன், உங்களுக்காக வாழும் விது அப்படிங்கிற அன்பான பேரன் எல்லாருமே காத்து கொண்டிருக்காங்க. எல்லாருக்கும் நீங்க சொல்லக்கூட பதில் thank you so much, thank you, thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றிமா. உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும். மீண்டும் இந்த பூமியில நீங்க பிறப்பெடுக்கும் தருணம் அன்பான தருணமாகவும் அழகான தருணமாகவும் உங்கள் பிள்ளைகள் கையில் தவளக்கூடிய ஒரு பிறப்பாக இருக்கட்டும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Kathir. Thank you so much, thank you, thank you. இந்த வாய்ப்பளித்த புஷ்பா ரத்தினம் அம்மா குடும்பத்தார் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவரும் இளைப்பாரி நிம்மதி பெறட்டும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்பு.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோஸ்ட் பாக்ஸ் இன்டு கங்கா. கங்கா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல போன தலைமுறையில வாழ்ந்த ஒரு அழகான பெண்மணி. இன்று வரை சாந்தி அடையாமல் ஒரு குடும்பத்தின் கடைசி வாரிசை தேடி பயணிக்கும் கங்காவிற்கு என்னதான் வேணும்? எதற்காக இவ்வளவு ஒரு பழி வாங்கும் படலம்? இத்தனை உயிர்களை தேடி கங்காவின் ஆவி வர காரணம் என்ன? கங்கா அந்த ஊர்ல ஒரு பருவ மங்கையாக, ஒரு அழகான பெண்ணாக வள வந்திருக்காங்க. கங்கா மீது நிறைய ஆண்கள் அந்த ஊர்ல ஆசைப்பட்டாலும் குறிப்பிட்ட ஒரு நபர், அதாவது கங்கா தரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து உன் பேரும் என் பேரும் ஒரே மாதிரி இருக்கு, நம்ம தான் ஜோடி சேரணும், பேர்லயே பொருத்தம் இருக்குன்னு சொல்லி லவ் பண்றதா கங்காவை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதனால கங்கா வந்து மன உடைஞ்சு போய் அவங்க பெற்றோர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, இது பெரிய இடத்து பையன், நீ கொஞ்சம் பார்க்க கண்டுக்காம விட்டுருமா, இது வந்து தாழப்போக்குல சரியா போயிடும், இந்த வயசுல வர்றதான், நீ வீட்டை விட்டு வெளியில போகாத, எதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீ வீட்டிலேயே இரு அப்படின்னு சொல்றாங்க. கங்கா வெளியே வராத காரணத்தினால கங்காவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு அந்த பையன் வந்து கங்காவை நினச்சி தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஆடுறான். தற்கொலை முயற்சி அப்படின்னு ஒரு நாடகம் ஆடினோடனே கங்கா வந்து மனமிறங்கி போய் நமக்காக இறக்கக்கூடிய நிலைக்கு போகக்கூடிய ஒருத்தர் திருமணம் பண்ணால் நிச்சயம் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு கங்கா தோழிகள் சொன்னதை வச்சு கங்கா இந்த முடிவு எடுக்கிறாங்க. அவனை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனை காதலிச்சு அவனோட நல்லபடியாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்துட்டு அவன் வந்து கங்காவை வேண்டாம், நான் வந்து உன் வசதிக்கும் என் வசதிக்கும் ஒத்து வராது, எங்கள் வீட்டில் பெரிய இடத்து பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிடுறான். இதனால் மனம் முடிந்த கங்கா வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தவறான முடிவு எடுக்கிறாங்க. இது மிக மிக தவறான முடிவு, மிக மிக மோசமான முடிவை கங்கா எடுக்கிறாங்க. இதனால் அந்த குடும்பமே கலங்கி போய் நிற்கிறாங்க. கங்காவை இழந்த குடும்பம் கலங்கி போய் நிற்கிறாங்க. கங்காவுடைய ஆத்மாவுடைய ஆட்டம் ஆரம்பிக்குது. அங்கே தான் கங்கா வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசுகளை அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கும் கங்காதரனுக்கும் திருமணம் நடக்குது. கங்காதரனுக்கும் குழந்தைகள் பிறக்குது. கங்காதரனுக்கு திருமணம் நடந்து குழந்தைகள் பிறந்த உடனே கங்காதரனை பழி வாங்கியது அந்த ஆத்மா. கங்காதரனுடைய உயிரை பறிக்கிறதுக்காக கங்கா பல முயற்சிகள் போட்டு அந்த ஆத்மாவிடமிருந்து தப்பிப்பதற்காக கங்காதரன் பல முயற்சிகள் எடுத்தும் தோல்வி அடைந்து இறக்கிறான். கங்காதரனுடைய மகனுக்கு திருமணமாகுது. கங்காதரனுடைய மகனுக்கு திருமணமாகி அவனுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அவனுக்கு திருமணமாகி அந்த பிறந்த ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம் அவனும் கங்காவால் பழிவாங்கப்படுகிறான், இறக்கப்படுகிறான். இந்த அதிர்ச்சியை பார்த்து அந்த குடும்பமே வந்து இது என்னடா தொடர்ந்து இப்படியே வருது அப்படின்னு வந்து அவங்க சில இடங்களுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது கங்கா கதைகள் வெளியில் வருது. இதனால் அதிர்ச்சி அடைந்த குடும்பம் இப்போ மூணாவது தலைமுறையில் இருக்கிற ஆண் வாரிசை காப்பாற்றுறதுக்காக போராடுறாங்க. ஆனால் கங்கா விட்டப்பாடு இல்லை. இப்போ நம்ம கங்கா கிட்ட பேச போகிறோம். கங்கா என்ன சொல்கிறாங்க, கங்கா மன்னிப்பாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம் கங்கா சீனிவாசன். ஹாய் வணக்கம் கங்கா சீனிவாசன். கங்கா சீனிவாசனின் ஆத்மா இங்க பயணிக்குதா? கங்கா நீங்க பேசுங்க, உங்களுடைய ஆத்மா இங்க பயணிக்குதா Ganga? Please tell me Ganga, உங்களுடைய ஆத்மா உண்மையிலேயே இருக்கா கங்கா? கங்கா சீனிவாசன் இருக்கீங்களா? கங்கா சீனிவாசன் நீங்க பேசுங்க கங்கா, இருக்கீங்களா? சொல்லுங்க கங்கா. உங்களுடைய ஆத்மா இவ்வளோ நாட்கள் சாந்தி அடைந்து மறுபிறவிக்கு போகாமல் இருக்க காரணம் என்ன கங்கா? உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து இன்னும் மறுபிறவிக்கு போகாமல் இருக்க காரணம் என்ன கங்கா? கங்கா பேசுங்க, எதற்காக மறுபிறவிக்கு போகாம இருக்கீங்க கங்கா?
கங்கா, உங்களிடம் பதில் எதிர்பார்க்கிறேன். எதற்காக மறுபிறவிக்கு போகாமல் இருக்கீங்க Ganga? Please tell me Ganga, நீங்கள் மறுபிறவிக்கு போகாமல் இருக்க காரணம் என்ன கங்கா? உங்களுடைய காதல் தோல்வி இப்போ ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு இருக்கு, அதை உணர்றீங்களா கங்கா? எதற்காக இந்த பழிவாங்கும் படலம்? நீங்க சாந்தி அடையாமல் மறுபிறவிக்கு போகாமல் எதற்காக பழிவாங்கும் படலம்? உங்களை ஏமாற்றியவனை பழி வாங்கியாச்சு, அவ்வளவோட உங்க வேலை முடிஞ்சுது. பட் தொடர்ந்து அந்த வம்சத்துல கை வைக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எதற்காக தொடர்ந்து? கங்கா, உங்களுடைய கோபம் யார் மீது தான்? யார் மீது இவ்வளோ கோபம்? எதற்காக அந்த வம்சத்து மீதே இவ்வளோ கோபமா இருக்கீங்க? உண்மையை சொல்லுங்க கங்கா. நீங்க வந்து கண்டிப்பா உங்களை ஏமாற்றியவன் மீது கண்டிப்பாக தவறு இருக்கு. அவனை பழி வாங்கியது கூட உங்களோட விருப்பம், நீங்க பழி வாங்கியிருக்கலாம். பட் வந்து அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு போக காரணம் என்ன? அதுவும் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த உயிரை பறிக்க காரணம் என்ன? தொன்று தொட்டு அடுத்த வாரிசு வரும்பொழுது இந்த உயிரை பறிக்க காரணம் என்ன? அதற்கு வாரிசு வராதுக்கு முன்னையே அதை செஞ்சிருந்தா கூட உங்களோட கோபம் தீர்ந்திருக்கும், உங்களோட விஷயம் தீர்ந்திருக்கும். தொடர்ந்து ஒரு வாரிசு வந்ததுக்கு அப்புறம் இந்த கங்கா மன்னித்து விட தயாரா? நீங்க கடைசி வாரிசை மன்னிச்சு விட்டுருங்க. உங்களுடைய புண்ணியமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீங்க மறுபிறவிக்கு போங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு கடைசி வாரிசை மன்னித்து விடுங்கள் கங்கா. அதுதான் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை. யார் தவறு செஞ்சாங்கன்னு அவங்க அறியல. தவறு செஞ்சவங்களை தண்டிச்சிட்டீங்க, இனிமேட்டு இருக்கும். கங்கா, நீங்க ஒரு பெண், கண்டிப்பா உங்களுடைய தாய்மை உங்களை தட்டி எழுப்பும். பெண்மை அப்படின்னாலே தாய்மை. அந்த தாய்மை எல்லா பெண்களுக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். கண்டிப்பா வந்து நீங்க இந்த ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து அந்த கடைசி வாரிசை காப்பாற்றி நீங்க உங்களை குலதெய்வமாக வணங்க அவங்க தயார். நீங்க வந்து அந்த கடைசி வாரிசுக்கு உயிர் பிச்சை கொடுத்தால் உங்களை குலதெய்வமாக வணங்க தயார் அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தார் ஃபீல் பண்றாங்க. அவங்களை மன்னித்து நீங்க வந்து அவங்களுக்கு கங்கா தேவியாக இருந்து அவங்க குடும்பத்தை காக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசி. கண்டிப்பா நீங்க வந்து அவங்களுக்கு உறுதுணை. கங்கா, கடைசி வாரிசை விட்டுட்டு உங்களுடைய மறுபிறவிக்கு போங்க.
உங்களை ஏமாற்றியவன் தண்டனை அனுபவிச்சான், இவங்க எதுக்கு அனுபவிக்கணும் சொல்லுங்க கங்கா? உங்களை ஏமாற்றியவன் தண்டனை அனுபவிச்சான், இவங்க எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் சொல்லுங்க கங்கா? வெயிட்டிங் கங்கா, நீங்க செய்வது சரியா? அப்பாவி மக்களை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு இருக்குதா கங்கா? ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாருங்க. அவங்களை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்களை ஏமாற்றுவரை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கு, மற்றவரை தண்டிக்கும் உரிமை யார் கொடுத்தது உங்களுக்கு? கங்கா, விட்டு செல்வதே சரி, வழி விடுவதே கரெக்டு. நீங்க வந்து விட்டுட்டு போறதுதான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. நல்ல விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்து, நல்ல ஒரு ஆசையை கொடுத்து அவங்களிடமிருந்து விடைபெறுங்கள். அந்த குடும்பத்திற்கு நீங்கள் செய்தது போதும். அந்த குடும்பத்திற்கு உங்களை ஏமாற்றியவருக்கு நீங்க கொடுத்தாச்சு தண்டனை. இவங்களை விட்டுருங்க, இவங்க வாழட்டும். வாழ வேண்டிய பிள்ளைகள், வழி விடுங்கள், வாழட்டும் கங்கா. கங்கா, வழி விடுங்கள், வாழட்டும். மன்னிப்பதே பெருந்தன்மை, மன்னிப்பு கொடுப்பதும் பெருந்தன்மை. நீங்க வந்து கண்டிப்பா மன்னிப்பு கொடுத்து விலகுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க விடைபெறோம் கங்கா. கண்டிப்பா நீங்க மன்னிப்பீங்க, யோசிச்சு பாருங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க கங்கா. உங்களுக்காக கண்டிப்பா வந்து தெய்வங்கள் ஆசீர்வதிப்பாங்க. உங்களுக்கான மறுபிறவி நல்ல பிறவியா இருக்கட்டும் நாங்களும் வேண்டிக்கிறோம் கங்கா. ப்ளீஸ் அந்த குழந்தையை விட்டுட்டு உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க. உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. தலைமுறை தலைமுறை தலைமுறையா இப்படி சுத்திட்டு இருக்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை. நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சாச்சு, கிளம்பிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அடுத்த பிறவிக்கு தயவு செஞ்சு போங்க. தயவு செஞ்சு அடுத்த பிறவிக்கு எடுத்து இந்த மண் உலகுக்கு வாங்க. நீங்க இந்த கங்கா முடியுமா முடியாதா? Last final question. அந்த குழந்தையை விட்டு போக முடியுமா முடியாதா? முடியாதுன்னா okay. Okay Ganga, bye bye, நன்றி, வணக்கம். இதற்கு மேல் உங்ககிட்ட பேச எதுவுமே இல்லை. பாய் கங்கா, பாய்.